ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பார்சல் தான் வந்து அன்பாக்சிங் பண்ண போகிறோம். ரொம்ப பெரிய பார்சலாக இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் நினச்சிடாதீங்க. சரி, அதுக்கு முன்னாடி எல்லோரும் எப்படி இருக்கீங்க அப்படின்றத சொல்லுங்கள். நீங்கள் எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க அப்படின்ற மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. சரி, இப்போ இந்த பாக்ஸ் வந்து ஓப்பன் பண்ணிடலாமா? இதுக்குள்ளே வந்து என்ன இருக்குன்னு நம்ம பாருங்கள்.
இந்த மாதிரி அன்பாக்சிங் பண்ண சொன்னால் நான் இன்றைக்கி பண்ண சொன்னால் நாளைக்கு பண்ணிடுவேன். அந்தளவுக்கு ஸ்பீடாக பார்த்தீங்கன்னா அன்பாக்சிங் பண்ணுவேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கத்தி வந்து ஷார்ப்பாக இல்லைங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா பொறுமையாக வந்து இது பண்ணிகிட்ருக்கேன். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கக்கூடியது ஒரு அற்புதமான பொக்கிஷம். அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா மெதுவாக எடுக்கணும். ஸோ ஏதாவது டேமேஜ் ஆயிரும் இல்லையா, அதனால தான் பார்த்தீங்கன்னா நான் இவ்வளோ பொறுமையாக வந்து பாக்ஸை வந்து ஓப்பன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பாக்ஸ் அப்படியே லைட்டாக திரும்பும் போதே பார்த்துருப்பீங்க உள்ளே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏதோ ஒரு செடி இருக்குது, ஆனால் என்ன செடின்னு தான் தெரியல அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு சாமந்தி செடி தான் இருக்குது. இதுக்குள்ளே ஒன்று மட்டும் இல்லை, நிறைய சாமந்தி செடி இருக்குது. அதில் என்னென்ன இருக்குது அப்படின்ற உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன்.
இங்கே பாருங்க, இந்த பாக்ஸ் ஃபுல்லாகவே வந்து செடி. So I am happy. செடி பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் இருக்குது. இருங்க, உங்கள்கிட்ட காமி உங்ககிட்ட காமிக்கிறேன். பார்த்தீங்களா, ஒவ்வொன்றுமே வந்து சூப்பராக பேக் பண்ணியிருக்காங்க.
இந்த மாதிரி ஒவ்வொரு கவர்லேயும் பார்த்தீங்கன்னா அஞ்சு செடி. நம்ம மொத்தம் எத்தனை செடி வாங்கியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அறுபது செடி. ஸோ அதோட ரேட் வந்து என்ன ஒரு ஐநூறுரூவா இருக்குன்னு நினைப்பீங்க. ஆனால் அதுதான் கிடையாது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இதில் ஒ இருக்க ஒவ்வொரு செடியும் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, ஒவ்வொரு கலர், அதாவது ஒவ்வொரு கலரும் அஞ்சு அஞ்சு செடி பேக் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா? அந்த மாதிரி பன்னிரெண்டு பன்னிரெண்டும் பார்த்தீங்கன்னா அறுபது செடி ஆச்சா. அதாவது பன்னிரெண்டு இன்ட்டு அஞ்சு போட்டிங்கன்னா அறுபது. ஸோ அந்த அறுபது செடியும் பார்த்தீங்கன்னா எவ்வளோன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா. அதாவது இதோட கொரியர் சார்ஜோட பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா நம்ம பே பண்ணியிருந்தோம். ஸோ பே பண்ணி அவங்க வந்து ஒரு நாள் தான், அதாவது இன்றைக்கி டிஸ்பேட்ச் பண்ணுறாங்கன்னா நமக்கு கையில் நாளைக்கே கிடச்சிருச்சு. ஸோ அந்த மாதிரி தான் எனக்கு கிடச்சிது. எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருந்துச்சு. கோகோ பீட் போட்டு தான் பேக் பண்ணியிருந்தாங்க. அதாவது என்னென்னு சொல்கிறதுன்னா, கோகோ பீட்னா இந்த தேங்காய் நார் இருக்கு இல்லையா, அதை போட்டு தான் பேக் பண்ணியிருந்தாங்க. செடி ஒன்று கூட டேமேஜ் கிடையாது. ஒரு சிலது பார்த்தீங்கன்னா அந்த இலை இல்லாமல் இருந்துச்சுன்னா அதுக்கு அடிஷ்னலாக ஒரு செடி கூட கொடுத்துருந்தாங்க. எனக்கு இதை பார்த்து ரொம்ப சந்தோஷம். இந்த செடி எப்படியாவது வாங்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆசை பார்த்துக்கோங்க. நான் என் ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட எல்லாம் கேட்பேன், வச்சுருப்பாங்க. ஆனால் யாருமே வந்து தரமாட்டாங்க. இன்றைக்கி எடுத்துகிட்டு வரேன், நாளைக்கு எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு செடி வந்து சாமந்தி வந்து கிடைக்கிறது ரொம்ப ரேராக இருந்துச்சு. அப்புறம் நான் யூடியூப்பில் தான் பார்ப்பேன் பார்த்துக்கோங்க. நிறையா பேர் செடி ஆஃபர்லாம் போட்டிருந்தாங்க. பத்து செடி கூட ஆஃபர் போட்டிருந்தாங்க பத்து கலரில். ஸோ அதெல்லாம் நம்ம வாங்குறதுக்குள்ளே ஆஃபர் முடிஞ்சு போயிடுச்சு பார்த்துக்கோங்க. அப்புறம் தான் நானே சர்ச் பண்ணி இதை கண்டுபிடிச்சி வாங்கியிருக்கேன்.
நல்லா வேர் இருக்கு பாருங்க, அடியில பாருங்க, நல்லா தெரியுதா? இது வந்து வந்து கோகோ பீட் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆமா, அப் அது கோகோ பீட் போட்டு தான் பேக் பண்ணியிருக்காங்க. ஸோ செடியும் சூப்பர் கண்டிஷன் இருக்கு. ஆனா எனக்கு என்னன்னா என்ன கலர்னு தெரியல, அதை எனக்கு ஒரு ஃபீலிங். சரி, பூ பூக்கும் போது பார்த்துக்குவோம். அந்த செடி வாங்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆசை பார்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு இதில் ஆஃபர் போட்டிருந்தாங்க, நான் யூடியூப்ல தான் பார்த்தேன். ஆஃபர் போட்டிருந்தாங்க, ஒரு நூறு செடி தான். அது வந்து கரெக்டாக நான் நாலஞ்சு நாள் பார்த்தேன்னா அந்த ஆஃபர் முடிஞ்சிருச்சு. அப்புறம் இன்னொரு சேனலில் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ அந்த அண்ணா கிட்ட இருந்து தான் அது வாங்கினேன். ஜிடிஎஸ் நர்சரின்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, நல்லா சூப்பராக பேக் பண்ணியிருக்காங்க. கண்டிஷனும் வந்து சூப்பராக இருக்குது. நீங்களும் சாமந்தி செடி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் இதை நான் வளர்த்துட்டு எப்படி வருது, என்னென்ன கலர்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
நம்ம வீட்டு சைடு எல்லாம் செம்மண் தான், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எம் சாண்ட் எடுத்திருக்கேன். அப்புறம் குப்பை, அதாவது ஆட்டுப்புழுக்கை மக்கி போனதை எடுத்திருக்கேன். இதை மூணையும் ஒன்றா கலந்து தான் பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி செடி நட போகிறோம். இங்கே பாருங்கள் குப்பை புழு. எனக்கு இந்த புழுவை பார்த்தாவே ஒரு பயம் பார்த்துக்கோங்க. அப்புறம் எல்லா செடியும் பார்த்தீங்கன்னா வேர் காமிக்கிறேன்னு சொன்னேன்னு பார்த்தீங்களா, இங்கே பார்த்தீங்களா தனியாகவே தெரியுதா ஒவ்வொரு செடியிலையும் எவ்வளோ வேர் இருக்குன்னு சொல்லிட்டு. இதை கட்டிங்ஸ் தான் போடுவாங்களாமா, இது நமக்கு தெரியாமல் போயிடுச்சு. ஏன்னா ஆல்ரெடி என்கிட்ட செவந்தி இருக்கும்போது இந்த மாதிரி நான் போட்டு வச்சுருந்துருக்கலாம் தெரிஞ்சிருந்தா. அப்புறம் பாதி பார்த்தீங்கன்னா தொட்டியில் போட்டு அதுக்கப்புறம் பாதி வந்து கீழே நட்டிருந்தேன். நான் வாங்கினது அறுபது செடி. எல்லா செடிக்கும் நம்ம வந்து என்ன பண்ணுறதுன்னா அந்த தொட்டியில் நட முடியாதுன்னு சொல்லிட்டு கீழே தான் நட்டிருந்தேன். சூப்பராகவே இருக்காங்க, எங்கள் தண்ணிக்கு செட் ஆகிடுச்சு. அப்புறம் எப்படி இருந்துச்சு வீடியோன்னு சொல்லுங்கள்.